அவங்களுக்கு வந்துருச்சு,
ம்.
ஆணவ மலம் போகாமே வந்துருச்சு அப்படின்னா பூராத்தையும் மாத்திருப்பாங்க.
ம்.
எத்தனை பாட்டு எழுதியிருக்காங்க மனுஷ மனுஷ சமுதாயத்தை பத்தி.
ஆமா சாமி.
இதை இது மாதிரி மாறினா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி சண்டாளமா இப்படியே சம்சாரத்துல விழுந்து அழுகிறாங்களே, பொருளாசையில அழுகிறாங்க, இதை பூரா மாத்திருப்பாங்கல்ல.
ம். ஆமா கண்டிப்பா. ஆ, ம். ஆமா மாத்தல. அப்ப அந்த இடத்துல அந்த இடம் எப்படி சாமி?
பற்று போயிடுது, ஆணவ மலம் போயிடுது.
ஆ பற்று போய். ம்.
ஆணவ மலம் போனனால நான்கிற இருப்பு இருக்கும், தனக்கு அந்த விழிப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அதுக்கு ஆணவ மலமோ பற்றோ இருக்காது. போய் ஐக்கியம் மட்டும் ஆயிக்கும்.
ம்.
அதுக்கு ஐக்கியம் மட்டும் ஆகிறதுக்கு மட்டும்தான் அதுக்கு பர்மிஷனு, வேற எந்த வல்லமும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ஆ, ம். அதோட முடிஞ்சிடுச்சு. ஓ.
ஒரு பச்சை கலர் பால்ல ஒரு டேப்பை ஒட்டிடுறோம், செல்லோ டேப் ஒண்ணு ஒட்டிடுறோம்.
ம்.
இப்ப பார்த்தா அந்த செல்லோ டேப்பு பச்சை கலர் பால்ல ஒட்டி இருக்கிறதுனால அதுவும் பாலா தெரியும்.
ம். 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 ஆமா சாமி. ம்.
ஆனா அது பாலா மாறிடுமா? அது டேப்பு தான்.
வாய்ப்பில்ல. ம்.
பாக்குற தூரத்துல இருந்து பாக்குறப்போ இல்ல கையில பிடிச்சி பாக்குறப்ப பேதம் ஒண்ணும் தெரியாது.
பார்த்தா பச்சை கலர். ஆ. ம்.
இப்படி இந்த ஆணவ மலம் போனா அந்த நிலை அடைய முடியும்.
ம்.
அப்படி ஆணவ மலம் போகாம அந்த நிலை அடைஞ்சா இங்க பெரிய கூத்து நடந்திருக்கும்.
ம். ம். அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு எதையா செஞ்சிருப்பாங்க.
அதான் இவங்க சொல்ற மாதிரி பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க போராத்தையும்.
ஓ. ம். ம்.
அதனால ஆணவ மலம் போனாதான் முக்தி அப்படின்னு ஏன் வந்து சொன்னதுன்னா இதுதான் காரணம்.
ம். அங்க பற்று போகணும். ம்.
இந்த இருவினை போனா முக்தி, ஒற்றறுத்தா முக்தி, ஆணவ மலம் போனா முக்தி, ஞானம் அடைஞ்சா முக்தி.
ஆ. முக்தி. முக்தி.
இது எல்லாருக்கும் ஏன் சொல்றாங்கன்னா அப்பதான் போய் கலக்க முடியும்.
ஒண்ணுதான். ஆ.
அது இல்லாம போய் கலக்க விடாது.
கலக்க முடியும்.
அது அவ்வளவு கான்சியஸ் அதுக்கு இருக்கு.
விடாத கான்சியஸ்.
அப்படி கலக்க விட்டுட்டா பெரிய பெரிய தவறா முடிஞ்சிடும். அது
அங்க தவிர ஆ.
அது முடியாது, அது முடி வாய்ப்பே கிடையாது.
ம். புரியுது புரியுது புரியுது. ம். இப்ப இவங்க வச்சு இந்த இந்த கொள்கை எல்லாமே எல்லாத்தையும் இங்க அங்க இறக்கிடணும். ம். இங்க இறங்கிடும். இறக்கி வச்சுட்டு தான் அங்க போனோம். ம்.
நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆயினே தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க மட்டும் ஏன் மறைஞ்சீங்க?
எந்த ஆ. ஆ.
அட்லீஸ்ட் அந்த மேட்டு குப்பத்தையாவது தூக்கிட்டு போலாமா உங்க கூட?
தூக்கிட்டு போனோம். ஆ.
எத்தனை பேர் உங்களுக்கு உதவி பண்ணாங்க?
ஆமா.
இல்லைன்னா கொடிவரம் கட்டுறதுக்கு ஒருத்தன் வண்டி எடுத்து வந்தா அவனையே கூட்டு போலாம்ல.
ம்.
அந்த இடத்துல அது கூட இருக்கக்கூடாது. ம்.
வள்ளலார் இருக்கும்போது ஒரு துறவி ஒருத்தர் வந்து சந்திச்சாரு அவரை.
சரிங்க சாமி.
அவர் வந்து சந்திச்சு ரெண்டு பேரும் என்னமோ பேசிட்டு இருந்திருக்காங்க. பொதுவா வந்து என்ன பேசுறாங்கன்னு தெரியுது. அவருக்கு வந்து ஆயுள் கம்மி வந்தவருக்கு.
சரி, வந்தவருக்கு. ம்.
வந்து சொல்றாரு வள்ளலார்கிட்ட,
ம். ம். ம்.
இந்த விஷயம் எப்படி வெளியே வந்தது? வள்ளலார் சொல்லாம இந்த விஷயம் வெளியே வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் பேசிக்கிறாங்க.
வாய்ப்பே இல்லை. ஓகே. பேசியிருக்கான். ஓகே. ஆ.
என்ன இது ரெண்டு பேர் ரகசியம்.
ம். ம். ம்.
இந்த துறவி இவர்கிட்ட சொல்றது வந்து அவ்வளவு பெரிய விஷயம்.
சரி. ஓ.
ரெண்டு வருஷமா என்னமோ தான் எனக்கு இருக்கு, இல்ல ஆறு மாசமா ஏதோ சொல்றாரு, குறைஞ்ச ஆயுள் தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். சரி. ஆ. ம். ம்.
ஆனா இவர் அதிகப்படுத்தி விட்டார் ஆயில.
ஓ. ம். ம். ம்.
ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷமா அதிகப்படுத்திட்டார் ஆயில.
சரிங்க சாமி. ம்.
இப்படி ஆயில அதிகப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வாழ்ந்தார்.
ம்.
இந்த சம்பாஷணை நடந்ததை வள்ளலார் சொல்லாம வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. ஓகே.
சொல்லியிருக்காரு, கூட இருந்த தொண்டர்கள்ட்ட சொல்லியிருக்காரு.
சரி.
சரி, நீங்க தான் அருட்பெருஞ்ஜோதி ஆயிட்டீங்களே சாமி.
ம். ம்.
அவன் தான் அவன் எதுக்காக அந்த ரெண்டு வருஷம் வந்து கேக்குறான்? எக்ஸ்டென்ஷன் எதுக்கு கேக்குறான்?
ம்.
தகுதி இல்லாத ஒருத்தன் வந்து தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு முதல் இது வந்து தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு வள்ளலார், அதாவது உலக சுகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற பற்று இருக்கிற ஒருத்தனுக்கு வள்ளலார் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாரா?
ஏதோ ஒரு ம். ம். ம்.
அவரே திருவருளா இருந்தாலும் சரி கொடுக்க மாட்டார்.
ம். வாய்ப்பில்லை. ம்.
அப்ப அவன் முக்திக்காக முயற்சி பண்றான்.
ம். ம்.
வந்து வீடு பேர் அடையணுங்கிறக்கா அந்த துறவி முயற்சி பண்றாரு.
ம். ம். ம்.
ஆனா ஆயுள் இவ்வளவுதாங்கிறது தெரிஞ்சிருது அவருக்கு.
ஓகே.
என்ன பண்றது சாமி, ஏதாவது உதவி பண்ணுங்க, பகவான்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு அவர்.
ம். ம்.
கேட்டு இவர் எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுறாரு.
சரி.
இந்த எக்ஸ்டென்ஷன் ஏன் அஞ்சு வருஷம்?
ம்.
நேர முக்தியே கொடுக்க வேண்டியதுதானே சாமி, நீங்க தான் அருள்பெரும் ஜோதி ஆயிட்டீங்க இல்ல.
ம். ம்.
இந்த வித்தியாசம் வழங்குதா?
புரியுது சாமி. ஆ.
முக்தியா கொடுத்துருக்கலாம் அவரு,
கொடுத்துருங்க. ம். ஆமா.
நேர முக்தியே கொடுக்கலாம். ஏன்னா அவனுடைய உள்ளம், அவன் வந்து சும்மா கேட்கல, அவன் ஆயிர கேட்கிறான், அனுபவிக்க கேட்கல.
ம். ம்.
எனக்கு முடிய போகுது, நான் என்ன செய்ய, இப்படி இது முடிஞ்சு போச்சுன்னா நான் எப்படி போய் என் பெருமானை நான் எப்படி சேருவேன்,
ம். ம். ம்.
எப்படியாவது அனுக்கிரகம் பண்ணுங்கன்னு அவன் மன்றாடி இருக்கிறான்.
சரி, சரி.
அப்ப அந்த மன்றாட்டம் வந்துருச்சு, அந்த பரகதிக்கு வந்து இவ்வளவு தாகம் வந்துருச்சுன்னா அவனை காக்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அஞ்சு வருஷம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
நேரா முக்திக்கு. ம்.
யாராவது கொடுத்துக்கலாம்ல.
ம்.
இத வந்து
ம்.
இறைவன்கிட்ட வேண்டுகோள் வச்சு, அம்மா பாரு வந்து கேக்குறாம்மா, ஏதாவது கொஞ்சம் தயவு பண்ண அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கலாம்.
ம். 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 ஓ.
இந்த ஒரு நல்ல உள்ளம் பாரு இன்னொரு நல்ல உள்ளத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, அவன் வேண்ட வேண்டி கேட்கறான், சரி நம்ம பிள்ளைகளுக்காக கொடுப்போம்னு சொல்லி அது கொடுக்கும்.
ஓ. ம். ம். ம்.
இது கொடுக்கக்கூடிய வேண்டக்கூடிய ஆற்றல் தான் நம்ம கிட்ட இருக்கு, கொடுக்கக்கூடிய ஆற்றல் திருவருள்கிட்ட இருக்கு.
இவ கையில இருக்கு. ம்.
நாமளே போய் திருவருள்ல கலந்துக்கிட்டாலும் நம்மளால வேண்டதான் முடியும்.
வேண்டாம். ஓ.
அது வேண்டி இந்த ரூபத்துல கொடுக்கும்.
ம்.
வள்ளலார் மூலமா அவர் கொடுத்தது இல்ல, நேரடியா அசரீரியா கொடுக்கற கொடுக்கறதுக்கு பதிலா வள்ளலார் மூலமா கொடுத்தது.
சரி சரி சரி. ம். மூலமா கொடுத்தது. ம்.
இன்னும் இப்ப இருக்கிறவங்களுக்கு ஜீவசமாதி ஏதோ ஒரு சித்தருடைய ஜீவசமாதி மூலமா கொடுக்கும்.
ம்.
இன்னொருத்தவங்க இன்னொருத்தர் தெய்வத்தின் வழியா கொடுக்கும், தெய்வ ரூபத்துல கொடுக்கும்.
ஓகே.
மொத்தத்துல கொடுக்கறது ஒரு பொருள்.
ம்.
யார் யார் எங்கெங்கிருந்து எப்பொருள் வேண்டினும் அங்கங்கிருந்து அவரவருக்கு அந்தந்த தெய்வத்தின் வழியே அறனே அருளும்.
ம்.
இதை மாத்த முடியாது.
ஓ.
வடிவம் மாறிக்கும், ஆனா வழங்கக்கூடிய பொருள் வேற.
ம். புரியுது சார். ம்.
ஒரே பொருள் தான் எல்லா இடத்துலயும் வழங்கும். வடிவங்கள் தான் மாறிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம்னு இல்லை.